ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒரு நேயர் கேட்கக்கூடிய பிரச்சனை நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அடிக்கடி கை கால்கள் மரத்து விடுகின்றது, சுகர் கொஞ்சம் பார்டரில் இருக்குது. இந்த கை கால் மரத்தக்கூடிய காரணத்தினால என்னுடைய அன்றாட ரொட்டீன் லைஃப்பை கரெக்டாக பண்ண முடியல, தொடர்ந்து எழுத முடியல. சம்டைம்ஸ் அந்த மாதிரி அதிகமாக கைகள் விரல்களில் ஒரு மரத்தல் வலியும் ஏற்படுகின்றது. பொதுவாகவே நம்ம உடம்புல அந்த சுகரினுடைய தன்மையில் வேரியேஷன் லேசாக ஏற்படும் பொழுது அந்த மாதிரி கை கால்கள் மரத்தக்கூடிய நிலை ஏற்படும். நம்ம சுகர் அப்படிங்கிறது ஒரு வியாதினே எடுத்துக்கிட வேண்டாம். சின்ன சின்ன குறைபாடுகளில் அதை நம்ம சரி செய்து விடலாம். நமது பழக்க வழக்கங்கள், நம்ம செய்யக்கூடிய இந்த முத்திரைகள், யோகாசனங்கள், உணவு முறை, இதில் ஆட்டோமேட்டிக்காக பேங்க்ரியாஸு கரெக்டாக சுரக்கக்கூடிய நிலையை கொண்டு வந்துடலாம். அப்போ அந்த கை கால்கள் மறக்கும் பொழுது நமக்கு தசவாய்க்கள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள்லையும் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அப்போ மனதளவில் ஏற்படுகின்ற அழுத்தங்கள், நரம்பு மண்டலங்கள், நரம்பு மண்டலத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகளாலே அப்படி ஏற்படும். இது எல்லாமே நாம் செய்கின்ற இந்த முதிரைகளின் மூலமாக பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் தான். அதை நம்ம அழகாக இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முதிரை முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வாதம் கரெக்டாக இருக்கும், பித்தம் கரெக்டாக இருக்கும், சிலேத்தமும் கரெக்டாக இருக்கும். இந்த மூன்றையும் சமப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்போ வாதத்தினுடைய தன்மை, காற்றுக்கு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம், பித்தத்துக்கு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம், சிலேத்துமத்துக்கு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். அப்போ நம்ம உடம்புல வாதம், காற்று, பித்தம் அப்படிங்கிறது நெருப்பு, சிலேத்துமம் நீர். இந்த மூன்றையும் சமப்படுத்திட்டு அந்த முத்திரைகளின் மூலமாக சமப்படுத்திட்டு உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த நித்திரையும் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இது சுகாசன நிலை. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல்ல பிரீத்திங் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் முத்திரையாக அபான வாயு முத்திரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வருண முத்திரை பண்ண போகிறோம். ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
சுண்டு விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியிடுங்க. Normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியிடுங்க. Normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ணுறேன். ஒரு கால் மட்டும் போட்டுக்கிடுவேன். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. முதல் முத்திரை அபான வாயு முத்திரை. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியிடுங்க. Normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியிடுங்க. Normal breathing.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில்லை கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை அனுசாசன முதிரை. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ணுறேன். வஜ்ராசனம் போட முடிஞ்சவங்க வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இது வஜ்ராசன நிலை. முதல்ல பிரீத்திங் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வரண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Normal breathing. பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியிடுங்க. Normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே, மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ஒரு ஐந்து முறை. ரெண்டு கை சின்முத்திரை. ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. உங்களது உணர்வை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான பயிற்சி, எளிமையான பயிற்சி. அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவையும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கை மரத்தல், கால் மரத்தல், அதே மாதிரி சுகரும் ஒரு கட்டுக்கோப்பு வரக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.